Hey guys, welcome back to the Nifty series. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த சீரிஸ் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்டில் இருக்குது. 26,000 new all time high போட்டிருக்கு. ஸோ நல்ல ஒரு ஹையில் சூப்பராக நின்றுட்டுருக்கு. இப்போது இந்த மாதிரி இடத்துல ஜென்ரலாக ஒரு நார்மல் பீப்புளுக்கு என்ன தோணுன்னா, மார்க்கெட் ஏற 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 ஓகே நல்லா ஏறிட்டே இருக்குது, ஸோ வாங்கிட்டே இருக்கலான்னு தான் தோணும். ஏற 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 ஆல்வேஸ் the greet increases. ஜென்ரலாக மார்க்கெட்டில் இப்படி தான் நடக்கும். மார்க்கெட் உள்ளே இருக்கிறவங்க அப்பார்ட் ஃப்ரம் டெக்னிக்கல் ட்ரேடர்ஸ் நல்லா ஏற ஏற க்ரீட் ஏறிட்டே இருக்கும். ஸோ நல்லா வாங்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி பண்ணுவாங்க. பட் அதுதான் பண்ணக்கூடாது. ஒரு அப் ட்ரெண்ட் நடக்கிறப்ப உங்களுக்கு பேசிக் ரூல் ஆஃப் தம்ப் என்னென்னா, அது ஒரு ஷார்ப்பான அப் ட்ரெண்ட் நடக்கிறப்ப இந்த pull backs are very volatile. So வாலட்டைலான pull backs நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி ட்ராப் ஆகிருக்கு பாருங்கள். ட்ராப் ஆகிட்டு அண்ட் செம ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகிடுச்சு மார்க்கெட். அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு புல் பேக் வாலட்டைல். ஸோ இங்கே இவ்வளோ ஸ்லோவாக ஏறின மார்க்கெட் இந்த இடத்துல அப்ரப்டாக ஃபாலோ ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அது நடக்கும். அதே மாதிரி அது எப்போ வேணால் நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எப்போ வேணான்னா அப்போ நாளைக்கு நாளன்னைக்குன்னு அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளால் ட்ரேடே பண்ண முடியாது இல்லையா? நமக்கு அந்த பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். மார்க்கெட் எப்போ ஃபாலோ ஆக போகுது, எப்போ புல் பேக் வரப்போகுதுன்ற ஃபியர் இருந்துகிட்டே இருக்கும். Then that's going to impact all your trading decisions. ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஒரு trending market is very very good for swing traders. So swing traders பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பாயிண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கனாக்கா, ஸோ that is this. இதை வந்து நம்ம முன்னாடியே வீடியோவில் கொடுத்துருந்தோம். This was on election time. Election டைமில் இந்த கிராஷ் நம்ம கிளியராக ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த லெவல் எக்ஸாக்டான level, that was one good buying area. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு மூவ் நடந்திருக்கு. Then again இதுவும் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் இந்த ஜோன் இந்த இடத்துல இந்த ஃபால் பேக் இந்த புல் பேக்குமே கொடுத்துருந்தோம் இந்த zone. So this was also a good area. அதுக்கப்புறம் நான் எதுவுமே அனாலிசிஸ் கொடுக்கல, ஏன்னா எனக்குமே ப்ராப்பர் செட்டப்ஸ் இல்லை. ஸோ இப்போது என்ன நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஓவராலாக on a high time frame, that is ஒரு 2 hours இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, what I am expecting is இந்த மாதிரி ஒரு மூவ் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மூவ் is expected. அது இன்றைக்கி நடக்குமா நாளைக்கு நடக்குமான்ற கதை கிடையாது. So it can happen soon. அது வந்து அந்த சூனுன்றது 1 வீக்காக இருக்கலாம், 1 மந்த்தாக இருக்கலாம், ஒரு 2-3 வீக்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பீரியட் ஆஃப் டைமில் a move like this is expected. So அது மோஸ்ட் லைக்லி இது நடக்கிறப்ப நல்ல ஒரு அக்ரெசிவான ஒரு ஃபாலாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த கான்செப்ட் என்னென்னா, உங்களுக்கு புல் ரன்னில் ஏறுறப்ப மேலே ஏற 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 க்ரீட் அதிகமாகிட்டே வரும். ஸோ எல்லாருமே மணி போட்டுகிட்டே இருப்பாங்க. அண்ட் இந்தமாரி ஒரு அக்ரெசிவான புல் பேக் வரப்போ ஃபியர் அதிகமாகிடும். ஸோ ஃபியர் அதிகமாகிறப்ப இன்வெஸ்டர்ஸ், இந்த மார்க்கெட்டில் காசு போடுற நார்மலான people, they will lose hope. So அப்போ என்ன பண்ணுவாங்க? பேனிக் ஆகி they will start booking losses or இல்லைனாக்கா வெளியே எக்ஸிட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த லோ ப்ரைஸில், ஹை ப்ரைஸில் வாங்கி லோ ப்ரைஸில் விற்கிறது யார் திருப்பி வாங்குவாங்கன்னா அக்யூமுலேட்டர்ஸ். ஸோ இந்த பிக் பிளேயர்ஸ் எல்லாமே இதெல்லாம் அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்தமாரி ஒரு ப்ராசஸ் நடக்கணும்னா இந்த மாதிரி ஒரு எமோஷ்னலான விஷயம் வந்து நடக்கணும். ஒரு எமோஷ்னல் மேனிப்புலேஷன்னே சொல்லலாம். But it's just based on இந்த வாலட்டிலிட்டி தான். அந்த வாலட்டிலிட்டி இப்போ இந்த டவுனே இப்படி பொறுமையாக இறங்குறதுக்கும், show an example. So இந்த டவுனே இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் பொறுமையாக இறங்குறதுக்கும் இப்படி அப்ரப்டாக விழுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ரெண்டுமே சேம் தான் உங்களுக்கு. இந்த 26லேருந்து 25 3300 இந்த ரேஞ்சுக்கு தான் வருது. ரெண்டுமே சேம் ப்ரைஸுக்கு தான் வருதுன்னு வச்சுப்போம். பட் அட் எந்த ஸ்பீடில் வருதுன்றது it highly impacts your emotional decision making. So அந்த எமோஷனில் தான் will make mistakes and that's where profits come in for the traders, right? So இப்போது நம்ம இன்ட்ராடே லெவல்ஸ் பார்ப்போம். So as far as swing trading, you can just keep holding, no issues. திருப்பி புல் பேக்ஸ் வரப்பெல்லாம் வந்து you can accumulate. Intraday trading பொறுத்த வரைக்கும் we'll look into the levels. So price இப்போ பீக்கில் இருக்குது. பீக்கில் இருக்கிறப்ப எப்போவுமே இன்ட்ராடேயில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் விளாடணும். அது மெயின் ஆப்ஷன்ஸில் we have to be very careful. ஏன்னா அந்த ஃபால் வரப்போ ஒரு நல்ல ஒரு ஷார்ப்பான ஃபாலாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம சப்போர்ட்டாக நினைக்கிற விஷயங்கள் பிரேக் ஆகும். ஸோ அது பிரேக் ஆகிறப்ப ஒரு ஹை இம்பேக்டாக இருக்கிறதுனால ஆப்ஷன்ஸில் பயங்கரமான ஹெவி லாஸஸாக நடக்கும். ஸோ ஹையர் லெவல்ஸில் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏரியாவில் இருக்க சப்போர்ட் இந்த லெவல் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஜோன் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு சப்போர்ட் ஜோன் தான். ஏன்னா ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல நல்ல பீக்கில் இருக்குது. அப்போது ப்ரைஸ் இப்போ இந்த ஜோனுக்கு வரப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப ஒரு கம்மி பொசிஷன்ஸில் we can take entry. So most likely நாளைக்கு கேப் அப் ஆகுச்சுன்னா, depends on the Singapore Nifty, நாளைக்கு கேப் அப் ஆகி அப்படி கீழே வருதுன்னா இந்த இடத்துல I will look for scalping only. So personally நான் இந்த இடத்துல ஸ்கேல்பிங்க்கு பார்ப்பேன். தென் அது கண்டினியூ ஆகிறதுக்கு அறிகுறி இருந்ததுன்னா that's next, அது அடுத்த கட்டம். பட் இந்த ஏரியாவில் I will be looking for scalping. So next then price break ஆகி இந்த ஜோனுக்கு வருதுன்னா தென் என்னோட next buying zone will be here, இந்த pink zone. So 25,600 to 500 இந்த ஜோனில். இது ஆக்சுவலி கொஞ்சம் பெரிய ஜோன் தான், நான் அதை ரீஃபைன் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ என்னோடய நெக்ஸ்ட் பையிங் இன்ட்ரெஸ்ட் இந்த ஏரியாவில் இருக்குது அண்ட் இந்த க்ரீன் ஜோன், இந்த ரெண்டு ஜோனில் என்னோடய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ எய்தர்வே நான் இந்த இடத்துல வந்து I will look for scalping. So ஸ்கேல்பிங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு 70-100 பாயிண்ட்ஸ் வந்துடும் சாலிடாக இந்த ஜோனில் இருந்தெல்லாம். ஸோ ப்ரைஸ் இங்கேருந்து இப்படி வந்துட்டு இப்படி போகலாம். ஸோ இது வந்து நடக்கிறதுக்கு டைம் இருக்குது, we will look into it. But so far இந்த ஜோன்ஸ் இதெல்லாம் தான். ஸோ இந்த ரெண்டு ஜோன்ஸ், தென் இந்த இடத்துல இந்த ஜோன். ஸோ இப்போ இந்த ஏரியாவில் price is expected to go sideways. So இந்த ஜோனில் price is expected to go sideways. அப்படி அந்த சைட்வேஸில் போகுதுன்னா தென் இங்கேருந்து இந்த ஹைஸை பிரேக் பண்ணும், லோஸை பிரேக் பண்ணும். இதெல்லாம் நடந்துட்டு ஒரு ரவுண்டிங் டாப் ஃபார்ம் ஆகி ப்ரைஸ் ஃபால் ஆகும். ஸோ அப்போது நமக்கு இந்த ஜோனுக்கு வரும். ஸோ இந்த ஜோனில் நம்ம என்ட்ரி அட்டம் பண்ணலாம். ஓவராலாக தென் அங்கேருந்து மேலே போகுதுன்னா ஓவராலாக இப்போ இந்த டவுன் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஸ்டில் கொஞ்சம் டைம் இருக்குது. ஸோ ப்ரைஸ் என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு இந்த மாரி வந்துட்டு ஒரு ரவுண்டிங் ஒரு ஃபார்ம் ஆகும். ஸோ ஒரு சைட்வே மார்க்கெட்டில் ரவுண்டிங் ஃபார்ம் ஆகும். அந்த மாரி நடந்ததுக்கு அப்புறம் தான் ப்ரைஸ் will abruptly fall, இந்த மாரி ஒரு ஃபால் நடக்கும். So keep in mind that இந்த மாரி ஒரு மூவ் நியர்பையில் இருக்குது. You can hope for it, you can expect it. இந்த மாதிரி ஒரு புல் பேக் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி வரப்போ இந்த லெவல்ஸ் will be there. அது வரைக்கும் லோ டைம் ஃப்ரேம்ஸில் நம்ம ட்ரேட் பண்ணுற intraday 5 minutes time frame இதெல்லாம் ட்ரேட் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஜோன்ஸில் சின்ன சின்னதாக என்ட்ரி எடுத்துகிட்டு ப்ராஃபிட் சேஃபாக புக் பண்ணிவிட்டு வெளியே வரலாம். ஆர் நல்லா கண்டினியூ ஆகுது அப்படின்னு நினச்சா 100% use trailing stop loss. Trailing stop loss use பண்ணி மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள். So that's it for the Nifty analysis. இந்த சார்ட் டெலகிராமில் போஸ்ட் பண்ணுவேன். So you can look into the levels very clearly. So thank you for watching. See you in the next video, guys. Bye.